அமெரிக்கா மற்றும் இந்தியாவுக்கிடையிலான வர்த்தக பற்றாக்குறையை குறைக்கும் நோக்கில் மத்திய அரசு புதிய நடவடிக்கைகளை எடுக்க முடிவு செய்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் மற்றும் விலை மதிப்புள்ள ரத்தினக்கற்கள் போன்ற உயர் மதிப்புள்ள பொருட்களை அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்வதை இந்தியா பரிசீலித்து வருகிறது. வர்த்தக அமைச்சகம் வெளியிட்ட தரவுகளின்படி நடப்பாண்டின் முதல் பதினோரு மாதங்களில், அதாவது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்தியா அமெரிக்காவுக்காக எழுபத்தாறு புள்ளி முப்பத்தி ஏழு பில்லியன் டாலர் மதிப்பிலான பொருட்களை ஏற்றுமதி செய்துள்ளது. இதே காலப்பகுதியில் நாற்பத்தோரு புள்ளி அறுபத்தி ரெண்டு பில்லியன் டாலர் மதிப்பிலான பொருட்கள் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இதனால் இரு நாட்டு வர்த்தகத்தில் முப்பத்தி நாலு புள்ளி எழுபத்தைந்து பில்லியன் டாலர் மதிப்பிலான பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவுடன் உள்ள இருதரப்பு வர்த்தக பற்றாக்குறையை குறைக்கும் முயற்சியில் மத்திய அரசு வர்த்தக பல்வகைமை, அதாவது ட்ரேட் டைவர்சிபிகேஷன் என்ற முறையை பயன்படுத்த தீர்மானித்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக விலைமதிப்பற்ற உலோகங்கள் மற்றும் நகைகளை அமெரிக்காவிலிருந்து அதிக அளவில் இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டின் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினோரு மாதங்களில் இந்தியா தங்கம் மற்றும் வெள்ளி உட்பட விலைமதிப்பற்ற உலோகங்களை எழுபத்தி நாலு பில்லியன் டாலருக்கு மேல் இறக்குமதி செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் மட்டும் இந்தியா டாலர் எழுபத்தி நாலு புள்ளி எண்பத்தி ஒரு பில்லியன் மதிப்புள்ள இந்த உலோகங்களை வாங்கியுள்ளது. இதில் சுமார் ஐந்து பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்கள் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவை. இந்த அளவை குறைந்தபட்சம் இரண்டு மடங்கு அல்லது மூன்று மடங்கு உயர்த்தும் திட்டத்தை இந்திய அரசு தற்போது வைத்து வருகிறது. இந்தியா அதிக அளவில் தங்கத்தை இறக்குமதி செய்வதால் உள்நாட்டில் தங்க இருப்பு பெரிதும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதனால் ரூபாயின் மதிப்பில் ஓரளவு உயர்வு ஏற்படக்கூடும். தங்கத்தின் விலையும் இதன் விளைவாக லேசாக குறைய வாய்ப்புள்ளது. இருப்பினும் இந்த மாற்றங்களை சர்வதேச சந்தையின் நிலைமைகள் பெரிதுபடுத்தும் என்பது கவனிக்க வேண்டிய அம்சமாகும். அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கிடையிலான வர்த்தக போர் தீவிரமடைவதும் அதனால் டாலரின் மதிப்பு குறைவதும் ஆகியவை தங்கத்தின் விலையை தொடர்ந்து உயர்த்தி வருகின்றன. கடந்த மூன்று நாட்களில் மட்டும் தங்கத்தின் விலை சுமார் மூன்று சதவீதம் உயர்ந்துள்ளது. அது தொடர்ச்சியாக புதிய உச்சங்களை தொட்டு வருகிறது. இன்று சென்னை நகரில் ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கம் ரூபாய் தொள்ளாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்னுக்கு விற்கப்படுகிறது. அதே போல இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ரூபாய் எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து என்றும் பதினெட்டு கேரட் தங்கம் ரூபாய் ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பது என்றும் விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஸ்பாட் தங்கத்தின் விலை ஒரு அவுன்ஸுக்கு இரண்டு புள்ளி எட்டு சதவீதம் உயர்ந்து டாலர் மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி அஞ்சு ஆகவும், அமெரிக்காவில் தங்கத்தின் விலை மூணு புள்ளி ஐந்து சதவீதம் உயர்ந்து டாலர் மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டாகவும் சென்றுள்ளது. ஒரு அவுன்ஸ் என்பது சுமார் இருபத்தெட்டு கிராம் என்பதால் இது கிட்டத்தட்ட மூன்றரை பவுன் தங்கத்தின் மதிப்பாகும். இந்த அளவுக்கான தங்கத்தின் இந்திய மதிப்பு சுமார் ரூபாய் இரண்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு லட்சம் ஆகிறது. உலக வரலாற்றில் இதுதான் முதல் முறையாக தங்கம் இந்த அளவிலான விலையை எட்டியுள்ளது. தினசரி தங்கத்தின் விலை சுமார் ஜீரோ புள்ளி மூணு சதவீதம் முதல் ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம் வரையிலான அளவில் அதிகரித்து வருகிறது. அதே நேரத்தில் டாலரின் மதிப்பு ஜீரோ புள்ளி இரண்டு சதவீதம் முதல் ஜீரோ புள்ளி மூணு சதவீதம் வரை குறைகிறது. இந்நிலையில் வர்த்தக போர் தீவிரமடையும் பட்சத்தில் சர்வதேச சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை இது சுமார் நாலு பவுன் நகைக்கு இணையாகும். தற்போது உள்ள விலையை விட மேலும் ரூபாய் பதினேழாயிரம் வரை உயர வாய்ப்பிருக்கின்றது. இதன் பொருளில் ஒரே பவுன் தங்கத்தின் விலை இந்த ஆண்டில் மட்டும் சுமார் ரூபாய் நாலாயிரம் வரை உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பதினெட்டு.